நபிமார்களுடைய நோக்கமெல்லாம் மனிதர்களை சஞ்சலப்படுத்துறது அப்படிலாம் இல்லை, கஷ்டத்தை கொடுக்கறதுன்னு இல்லை. ஒருவர் பட்டினி கிடந்தா தாங்க மாட்டாங்க, ஒருவர் பசித்திருந்தால் தாங்கும் சக்தி நபிமார்களுக்கு கிடையாது. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனைக்கும் ரோல் மாடல். உன் பக்கத்து வீட்டுக்காரன் பசியாக இருக்க நீ வயிறு நிரம்ப வேண்டாம், அல்லாஹ் மறுமையில் கேட்பான், நீ எனக்காக என்ன செய்தாய் என்று கேட்பான். நான் எல்லாம் செய்தேன் என்று அடியான் சொல்வான். இல்லை, உன் அண்டை வீட்டாரன் பசித்திருந்தான், அதன் மீது நீ கொஞ்சமும் பார்வையை கூட திரும்பி பார்க்கவில்லை, நீ செய்ததை நான் எப்படி ஏற்க முடியும் என்று கேட்பான் அல்லாஹ். பக்கத்து வீட்டில் பசியாளி இருக்க போது நான் 1000 பேருக்கு தானம் கொடுத்தாலும் தர்மம் கொடுத்தாலும் அண்டை வீட்டாரனின் பசியமர்த்தவில்லை என்பது அல்லாவின் பார்வையில் பெரிய குற்றம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அந்த சிபத்தெல்லாம் நமக்கு நசீபாக்குவானாக. எந்த ஒரு தனி மனிதனும் பசித்திருக்கிறதையெல்லாம் நபிமார்கள் தாங்க மாட்டார்கள்.